நம்ம டெவில்ஸ் கிச்சன் ஷோவில் இது நாள் வரைக்கும் நம்ம ஒரு 84 ஸ்டோரி போட்டிருப்போங்க. இந்த 84 ஸ்டோரியிலுமே கீழே வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்து நான் பொதுவாகவே எல்லா கமெண்ட்ஸுமே படிச்சுட்டு இருப்பேன். அந்த மாதிரி படிக்கும்போது ரிப்பீட்டட் கமெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கங்கிறத இது நாள் முன்ன நேற்று போட்ட ஸ்டோரி வரைக்குமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய ஸ்டோரியை ஏன் நான் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என் ஸ்டோரியை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இப்படியே நிறைய கமெண்ட்ஸ்லாம் வரும். இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க, இன்னும் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வரும். இதுக்கெல்லாம் நடுவில் டுமாஸ் பீச் அப்படிங்கிற ஒரு கமெண்ட் வந்து எப்பயுமே ரெகுலராக வருங்க. இந்த டுமாஸ் பீச்சை பற்றி போடுங்கண்ணா, நீங்கள் உங்கள் ஸ்டைலில் நரேஷன் பண்ணுங்கண்ணான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இந்த டுமாஸ் பீச் அப்படிங்கிறத ஸ்பெல்லிங் கூட தெரியாது. டூம் டோம் ஏதோ டப் ஸ்மாஷு அந்த மாதிரி தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்துட்டு சரி அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எனக்குள்ளே வந்துச்சுங்க. அதனால நான் அந்த சோசியல் மீடியாலலாம் நிறையா அதை பற்றின தேடல்களை ஆரம்பித்தேங்க. அதெல்லாம் படிக்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சது, இது எப்படி நம்ம மிஸ் பண்ணோம், டெவில்ஸ் கிச்சன்னு நம்ம ஒரு ஷோ நேம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரியை எப்படி மிஸ் பண்ணோங்கிறது எனக்கு ஒரு மாதிரி உறுத்தலாகவே இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டோரியை ஏன் நம்ம இன்னைக்கு சொல்லிடக்கூடாது? Welcome to our show Devil's Kitchen. Dumas Beach mostly நிறைய பேர் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ புதுசாக இருக்கும். அந்த எனக்கு இதை பற்றி பேச சொன்ன அந்த பொண்ணு என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு இந்த கதை தெரியுமா, ஆல்ரெடி பார்த்துட்டாங்களா வேற ஒரு யூடியூப்பில், இருந்தாலும் உங்களோட நரேஷனில் கேட்கணும்னு ஆசையாக இருக்குண்ணா, நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் இந்த கதையை இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஹலோ கோஸ்டிஸ், நான் உங்களோட பிரபாகரன். இந்த டுமாஸ் பீச்சில் நடந்த ஒரு உண்மை கதையை பற்றி, உண்மை சம்பவத்தை பற்றி தான் நான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த டுமாஸ் பீச் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, அங்கே என்ன அமானுஷ்யம்லாம் நிலவுது, அதை எதனால் இந்தியாவோட மோஸ்ட் ஹாண்டட் பிளேஸாக சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி முதல்ல பார்த்துடலாம். இந்த பீச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குதுங்க. குஜராத்தில் சூரத்துங்கிற பகுதியில் ஒரு கடற்கரை. அதாவது நம்ம ஊரில் எப்படி மெரினா, பெசநகர் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா சென்னையில், அதே மாதிரி அங்கே ஒரு ஃபேமஸான ஒரு கடற்கரையாங்க. பீச்சோட மணலே ஒரு மாதிரி பிளாக்காக இருக்குமாங்க, கருப்பாக இருக்குமா. அதுவே பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஹாண்டடாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்களே யோசித்து பாருங்கள், நம்ம சென்னையில் இருக்கிற மெரினா கடற்கரையில் பிளாக்காக வெளியே இருந்து நீங்கள் ரோட்லேருந்து உள்ளே நடந்து போகிறீங்க இல்லையா, அந்த மணல், பீச் மணல்பாங்க இல்லையா, அந்த பீச்சோட கரை வரைக்கும் போகிற வரைக்கும் பிளாக்காக, ஃபுல் டார்க் பிளாக்காக இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி பயமாக தான் இருக்கும் இல்லையா? இதே மாதிரி தான் அந்த பீச் மணலோட, டுமாஸ் பீச்சில் இருக்கிற பீச் மணலோட கலர் ஃபுல் டார்க் பிளாக்காக இருக்குமாங்க. என்னதான் இந்த பீச் இந்தியாவோட மோஸ்ட் ஹாண்டட் பிளேசஸ்ல ஒன்றா இருந்தாலும் அங்கே வசிக்கிற மக்களுக்கு, அதாவது இந்த குஜராத்தில் இருக்கிற மக்களாக இருக்கட்டும், சூரத்தில் இருக்கிற மக்களாக இருக்கட்டும், அந்த பீச்சில் இருக்கிற நியர்பை அங்கே வீடு இருக்கிற வசிக்கிற மக்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் அந்த பீச் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பீச்சுங்க. வீக்கெண்டில் ஃபேமிலியாக அந்த பீச்சுக்கு வரது மட்டும் இல்லாமல் காலையில் வந்தாங்கன்னா ஈவினிங் 5:30 மணி வரைக்கும் அங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு திருவிழா கோலத்தில் இருக்குமாங்க பீச்சு. என்னதான் வீக்கெண்டில் அவங்க காலையில் வந்தவங்க ஈவினிங் வரைக்கும் அங்கே வைப் பண்ணாலும், அதாவது சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து அங்கேயே ஸ்டே பண்ணி, நம்ம ஈசிஆர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையா மரங்கள்லாம் இருக்குங்க. அந்த பீச் ஓரமாகவே நிறைய மரங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்குமா. ஸோ அங்கே நிழல்லாம் உட்காந்துக்கிட்டு அன்றைக்கி ஃபுல் டேவும் அங்கே தான் வைப் பண்ணுவாங்களாம். ஆனால் ஈவினிங் 5:30 மணிக்கு மேலே ஒரு ஈக்காக்கா கூட இருக்காதாங்க. அங்கே திருவிழா கோலத்தில் இருந்த அந்த பீச்சு ஒரு 6 மணி கிட்ட நெருங்கும் போது ஒருத்தர் இருக்க மாட்டாங்களாம் அந்த பீச்சுக்குள்ள. இந்த பீச் சைட்லலாம் பேட்ரோல் இருப்பாங்க பார்த்துருப்பீங்க. அந்த பீச் சைடில் இருக்கிற போலீஸ் கூட அந்த பேட்ரோல் வண்டி கூட உள்ளே வராதாங்க 6 மணிக்கு மேலே. எதுனாலும் போலீஸாவே இருந்தாலும் 7 மணிக்குள்ள தான் உள்ள போவாங்களாம். அதுக்கு மேல போகவே மாட்டாங்களாம். 6 மணிக்கு மேல செம்ம இருட்டாயிருமாங்க. ஆல்ரெடி பீச்சோட மணலும் கருப்பா தான் இருக்கு. அது போக இருட்டிருமா. 6, 6:30க்கெல்லாம் செம்ம இருட்டு இருட்டிருமா. 8:30 மணி மாதிரி இருக்குமா. பீச் சைடு பொதுவாகவே சன்செட் ஆகும்போது வேமாவே இருட்டிருங்கிறது தெரிஞ்சது தான். ஆனா அங்க இருக்கிற அந்த பிளாக் சாண்டுக்கும் அங்க இருக்கிற அட்மாஸ்பியருக்கும் ஒரு அழுகிற சத்தம் உள்ள இருந்து கேட்டா எப்படிங்க இருக்கும்? எஸ், அழுகிற சத்தம் கேட்குமா. யாரோ ஒரு லேடி வந்து உள்ள இருந்து அழுகிற சத்தம் கேட்குமா. ஆனா யாருமே இருக்க மாட்டாங்க பீச்சுக்குள்ள. ஏன்னா வெளியவே வந்து இந்த பேரிகேட்லாம் போட்டு தடை பண்ணிடுறாங்க. போலீஸ் வந்து விட மாட்டாங்களாம். இப்போ கூட ஒரு யூடியூபர், நான் இப்போ பார்த்துட்டு இருந்த வீடியோவில் ஒரு யூடியூபர் சொல்லியிருந்தார், ஸ்கைட்டோ மேக்ஸ்ன்னு நினைக்கிறேன், ஒரு ஸ்கை மேக்ஸா ஏதோ ஒன்று அவரோட நேமு. அவர் வந்து இந்த இடத்துக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியே போட்டிருந்தார். பட் அவரால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியலை. போலீஸ்காரங்க வந்துட்டு 6 மணி ஆயிடுச்சு உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி விட்டாங்களாம்.
Dumas Beach போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரர் வந்து போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி தடுத்துட்டாரு. ஏன்னா 6 மணி ஆயிடுச்சு.
அங்கே பக்கத்தில் இருக்கிற பானிபூரி கடையில் ஒரு அக்கா கிட்ட வந்து ஏதோ இன்டர்வியூலாம் எடுத்திருந்தார், நான் பார்த்துருந்தேன். ஸோ எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பானிபூரி கடையில் இருக்கிறவங்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 2 தரப்பினராக இருக்கிறாங்க. ஒருத்தவங்க அங்கே கிரைம் அதிகமாக நடக்குது, நைட் நேரம் வந்து இந்த பேய் பிசாசுங்கிற பேரை வச்சுக்கிட்டு கிரைம் வந்து அதிகமாக நடக்கிறனால இதை வந்து வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பெண் அழுகிற குரல் கேட்கும், அதை தொடர்ந்து அப்படியே ஒரு ஆம்பளை வந்து விகாரமாக சிரிக்கிற மாதிரி கேட்குமாங்க, பயங்கரமாக கேட்குமா. இப்போ பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்து சிரிச்சாருன்னா அது நமக்கு ஒரு மாதிரி இந்த ரூம்ல எக்கோ அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதுவே அந்த பீச் முழுக்க கேட்டா அது எப்படிங்க பீச் முழுக்க ஒரு சத்தம் கேட்கும், அழுகிற சத்தம், சிரிக்கிற சத்தம். இப்படி அந்த பீச்சுக்கு வர அந்த வீக்கெண்டு வைப்புக்காண்டி வர ஃபேமிலியில் ஒருத்தவங்க தான், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஃபேமிலியில் ஒரு ஃபேமிலி தான் விக்டருங்கிற ஒரு 10 வயசு பையனோட ஃபேமிலி.
அந்த 10 வயசு பையனை அவங்க அப்பா அவங்களோட கூட்டு ஃபேமிலியோட, அதாவது ஜாயின்ட் ஃபேமிலியாக வந்திருக்கிறாங்க பீச்சுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்காக. அவங்க வந்தது சண்டே மார்னிங் ஒரு 9 o'clockலேருந்து 10 o'clockக்குள்ளே அந்த பீச்சுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அஸ் யூஸ்வல் பீச்சுக்கு ஃபேமிலியாக போனாங்கன்னா எப்படி வைப் பண்ணுவாங்க, எப்படி என்ஜாய் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் அவங்க குழந்தைங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் அங்கே போயிருக்கிறாங்க. எல்லாருமே அவங்கவுங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தப்போ ஈவினிங் டைம் ஆகுது, 5:30 ஆக போகுது. ஸோ பீச்சில் இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆன் பண்ணுறாங்க. அவங்க மூவ் ஆன் பண்ணும்போது தான் இவங்களுக்கே தெரிய வருது, ஓகே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டைம் பார்க்கும்போது சன்செட் ஆக போது எல்லாரும் இடத்த காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அப்போ தான் விக்டரோட அப்பாவும் விக்டரோட மாமாவும், அதாவது விக்டரோட அப்பா இருக்கார்ல அவர் கூட பிறந்த தம்பியும் விக்டரோட அப்பாவும் கவனிக்கிறாங்க. இப்போ ஒரு புனை பெயராக நான் சொல்கிறேன், ஏன்னா இது நாள் வரைக்கும் இந்த கதையை சொன்னவங்க யாருமே அவங்க அப்பா அவங்க மாமா தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு புனை பெயராகவே வச்சிடுறேன். விக்டரோட அப்பா பேரு பிரிட்டோ. அந்த பிரிட்டோ இருக்கார் இல்லையா, அவரோட தம்பி ஒருத்தர், கூட பிறந்த தம்பியோட பேரு ஆலிவர். பிரிட்டோவும் ஆலிவரும் விக்டரை காணுங்கிறத அப்பதான் அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. தேடி பார்க்குறாங்க, அங்கனக்குள்ள எங்கேயுமே இல்லை. அங்கே செம்ம க்ரௌடாக இருக்கு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌடெலாம் மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்காங்க வெளியே. போலீஸும் அங்கேருந்து ஒவ்வொருத்தரையாக வெளியேற்றிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க வாங்க, சன்செட் ஆக போது வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க ஃபேமிலியாக தேட ஆரம்பிக்கிறாங்க அந்த க்ரௌடுக்குள்ள. விக்டர் எங்கடா இருக்குன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் தேடி கிட்டத்தட்ட இவங்க 5 மணிக்கு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. 6:30 மணி ஆகுதுங்க. ஒரு ஈக்கக்கா கூட இல்லை. அதாவது விக்டரோட ஃபேமிலி, இந்த பிரிட்டோ ஆலிவர் இவங்களோட ஃபேமிலியை தவிர்த்து வேற யாருமே இல்லை. அந்த பீச்சில் இருந்த எல்லாருமே அந்த டைமுக்கு வெளியேறிட்டாங்க. இப்போ அந்த ரோந்துக்கு வருவாங்க இல்லையா உள்ள பேட்ரோல் போலீஸ்காரங்க, அவங்க பிரிட்டோவையும் ஆலிவரையும் பார்த்துட்டு, ஏய் யாருப்பா நீ, எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்ல இது ஹாண்டட் பிளேஸ்னு, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, 6:30 மணிக்கு மேலாம் இங்கே இருக்கக்கூடாது, முதல்ல வெளியே கிளம்பு, எது என்ன பொம்பளை ஆளுங்கள்லாம் வச்சுட்டு உள்ள என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, கிளம்புங்கடான்னு சொல்லி சொல்லும்போது இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, சார் நாங்கள் இந்த மாதிரி இங்கேருந்து வரோம், நாங்கள் சூரத்துலேருந்து தான் வரோம், எங்களுக்கு காலையில் வந்தோம், நாங்கள் ஈவினிங் வரைக்கும் இங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், என்னோட பையன் விக்டர் அவனுக்கு 10 வயசு தான் சார் ஆகுது, அவனை மிஸ் பண்ணிட்டோம் சார் க்ரௌடில், அவனை தேடி தேடி பார்த்தோம், கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக தேடிக்கிட்டு இருக்கோம் சார், எப்படியாச்சும் எங்கள் பையனை காப்பாற்றுங்க சார், எங்கே போனான்னு தெரில சார், அவனை தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க சார், நாங்களே தேடி கண்டுபிடிச்சிட்டா வெளியே போயிடுறோம் சார் சொல்லும்போது, என்ன சார் சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியாது, இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, 6 மணிக்கு மேலே உள்ளே இருக்கக்கூடாது, இப்போயே மணி 6:30 ஆகுது, இருட்டிடுச்சு, நீங்கள் முதல்ல வெளியே வாங்க, வெளியே போங்க, நாங்களும் போகணும், நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, மோஸ்ட்லி இங்கே காணா போனவங்க யாருமே கிடைக்க மாட்டாங்க, அப்படியே கிடைச்சாலும் அவங்க இறந்து போன ஒரு சடலமாக தான் கிடைப்பாங்க, அதனால நீங்கள் வந்து தேடுறதே வேஸ்ட்டு தான், இந்த பீச்சை பற்றி தெரியும்ல, நீங்கள் தான் குழந்தைய பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லி கண்ட மணிக்கு பேசியிருக்கிறாங்க. இப்போ பெத்த மனசு இதை ஏற்றுக்குமா சார், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் பையன் இல்லாமல் நாங்கள் யாருமே வெளியே நகர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயே நின்றுட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த போலீஸுக்குமே என்ன சொல்லன்னு தெரில, என்னதான் இருந்தாலும் அவரோட பையன். ஸோ இப்போ ஒருவேளை தேடி கிடச்சிட்டானா அது நல்ல விஷயம் தானே. இருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்குது, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, அதை அவங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஓகே நான் ஒத்துக்கிறேன், நீங்களும் அதாவது ஆலிவரும் பிரிட்டோவும் இவங்க 2 பேர் மட்டும் நீங்கள் இங்கே இருங்க, உங்களோட ஃபேமிலி எல்லாரையும் வெளியே போக சொல்லுங்கள், இவ்வளோ க்ரௌடு சேர்க்காதீங்க, வெளியே போக சொல்லுங்கள் அப்படின்னு பிரிட்டோ என்ன சொல்கிறாருன்னா, இன்னொருத்தவரை கூப்பிட்டு, அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவரை இன்னொருத்தரை கூப்பிட்டு, டே ஜான், நீ எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டில் போய் விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன், நான் விக்டரோட நாங்கள் வரோம், நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போங்க, கடவுளை வேண்டிக்கோங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருக்குறாங்க. இப்போது அந்த பீச்சில் இந்த போலீஸ்காரங்க 2 பேரும் இருந்தாங்க இல்லையா, அதில் ஒருத்தர் நான் பேட்ரோல் போகிறேன், நான் ரவுண்ட்ஸுக்கு போயிட்டு ரிட்டன் வரேன், அது வரைக்கும் தேடுங்க, அது வரைக்கும் தான் உங்களுக்கு டைம், இந்த 1 ஹவரில் கிடச்சானா தான் உண்டு, இல்லைனா 8 மணிக்கு மேலே யாருமே இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ரவுண்ட்ஸுக்கு போயிடுறாருங்க. இப்போ ஒரே ஒரு போலீஸ் மட்டும் பிரிட்டோ விக்டர் கூட இருக்கிறாங்க. இவங்க 3 பேர் மட்டும்தான் அந்த பீச்சிலே இருக்கிறாங்க. அந்த இன்னொரு போலீஸ் வெளியே போயிட்டார் ரவுண்ட்ஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு. செம்ம இருட்டாங்க, 6:45 தான் இருக்குமா டைமு, செம்ம இருட்டாக இருந்திருக்கு. இவங்க இந்த கூட இந்த போலீஸ்க்கே ஒரு மாதிரி பயமாக இருந்திருக்குது. அவர் இப்போ விக்டரோட மாமா அந்த ஆலிவர் கிட்ட சொல்கிறாரு, சார் நான் சொன்னால் கேளுங்க, இந்த பீச்சை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில, ஆனால் நான் இங்கேயே இருக்கிறவன், இது ரொம்ப மோசமான பீச்சு, இங்கே வந்து நிறைய ஆத்மாக்கள்லாம் சுற்றுது, அது போக வந்து இந்த ராபரிஸ்லாம் நிறைய நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ராபரிஸ் இந்த மாதிரி நடந்தால் கூட நம்ம பார்த்துக்கலாம், நான் இருக்கிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த மாதிரி எதனா அமானுஷ்யம் வந்துச்சுன்னா அது தப்பாயிடும் சார். இப்பயும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அந்த பையனை போயிட்டு காணுன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறோம் அப்படிங்கும்போது ஆலிவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், அவர் என்னோட அண்ணன் சரியா, என்னோட அண்ணங்கிறத தாண்டிலும் இதுவே என் பையனை காணும் இல்லை உங்கள் பையனை காணும் இந்த பீச்சில் காணும்னா நீங்கள் இப்படி விட்டு போவீங்களா? அவன் இங்கே தான் இருக்கிறான்னு தெரிஞ்சால் நீங்கள் விட்டு போவீங்களா அப்படின்னோடனே அந்த போலீஸ்காருக்கு ஒரு மாதிரி கில்ட்டி ஆயிடுதுங்க. ஐயோ சரி ஓகே வாங்க, ஆனால் அவர் சொன்ன மாதிரி தான் இந்த இன்னொரு போலீஸ்கார் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி தான் 1 மணி நேரம் தான் தேடணும், அதுக்கு மேலே இங்கே யாருமே இருக்கக்கூடாது, வெளியே போயிடலாம், உங்கள் நல்லதுக்காண்டி தான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ 3 பேரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. 3 பேரும் கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரமாக தேடி எங்கேயுமே கிடைக்கல. இப்போ விக்டரோட அப்பா பிரிட்டோ என்ன சொல்கிறாருன்னா, இப்படி ஒன்றா தேடினா கிடைக்க மாட்டான், நான் தனியாக போய் தேடுறேன், நீங்கள் 2 பேரும் தனியாக போய் தேடுங்க, எப்படியாச்சும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு 2 பேரும் பிரிஞ்சு போகிறாங்க. போலீஸ்காரரும் விக்டரோட மாமா ஆலிவரும் தனியாக போகிறாங்க. விக்டரோட அப்பா பிரிட்டோ அவர் மட்டும் தனியாக போய் தேடிக்கிட்டு இருக்கிறாருங்க. இப்போ பிரிட்டோ தனியாக போய் தேடிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருந்திருக்கிறாருங்க அந்த பையன் பேரை சொல்லி, விக்டர் எங்கப்பா இருக்க எங்கப்பா இருக்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது கத்திக்கிட்டு இருக்கும்போது எங்கேயோ ஒரு பகுதியில் ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்குதுங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஈசிஆர் சைட்லலாம் வந்துட்டு இந்த பனையூர் சைட்லலாம் சின்ன சின்ன மரங்களாக இருக்கும், ஒரு மாதிரி காடு மாதிரி இருக்குங்க, அந்த மூங்கில் தோட்டம் மாதிரி இருக்கும். லைக் மூங்கில் தோட்டம் கிடையாது, அந்த மாதிரி ஒரு இடங்க அந்த ஏரியாவில் இருந்துருக்குது. அங்கனக்குள்ள அந்த பையனோட சத்தம் கேட்டிருக்கு, விக்டரோட சத்தம் கேட்டு, அப்பா அப்பா நான் இங்கே தான்ப்பா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குதுங்க. இப்போ விக்டரோட அப்பா பிரிட்டோ என்ன பண்றாருன்னா, சந்தோஷம், மகன் கிடைச்சிட்டான், ஏதோ ஒரு மூலையில தான் இருக்கிறான் அவன், மேபி எதுலையாச்சும் மாட்டியிருப்பானா, எதனா கிளை அந்த மரத்தோட கிளை மாதிரி எதனா காலில் மாட்டிக்கிட்டு எதனா இல்லை வேற யாராச்சும் கடத்தி வச்சிருக்கிறாங்களாங்கிற அந்த ஒரு பயத்துல ஓடுறாருங்க. எந்த பக்கம் சத்தம் கேட்குதோ அந்த பக்கமா ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. ஓடி போய் பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை. விக்டரோட சவுண்டும் இப்ப நின்றுது.
இப்போ அந்த விக்டர், அந்த பையன் இருக்கிறான் இல்லையா, அந்த 10 வயசு பையன் கூப்பிடுற மாதிரி தான் சத்தம் கேட்டுச்சு. இப்போ அவன் அழுகிற மாதிரி சத்தம் கேட்குது, அழுகுறான். இவருக்கு ஒண்ணுமே புரியல, கன்ஃபியூஷன் ஆகுது. என்னடா இது, பையன் தான் கூப்பிட்டான், அதனால தான் ஓடி வந்தோம், இங்கே வந்து பார்த்தா பையனை காணோம், ஆனால் அவனோட வாய்ஸ் கேட்குது, இப்போ அழுகுறான். இதை தாண்டி எங்கே போகிறது? இதை தாண்டி வெளியே போனால் மறுபடியும் பீச்சுக்கு தான் போகணும், அங்கே தான் யாருமே இல்லையா, அதை தாண்டி தானே உள்ளே வந்தார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு என்ன பண்ணுறேனே தெரியாமல் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ அவரோட பையன் வாய்ஸு, அந்த விக்டருங்கிற அந்த பையனோட வாய்ஸு ஒரு லேடியோட வாய்ஸாக மாறுதுங்க. ஒரு லேடி அழுகிற இந்த சத்தம் அதிகமாக கேட்குது. இப்போ இவர் அறியாமலே இவருக்குள்ள ஈரக்கொலை நடுங்கிற அளவுக்கு ஒரு பயம் வருதுங்க. இருந்தாலும் பையன், அவரோட பையங்கிறனால என்ன சத்தம் கேட்டாலும் அந்த இடத்த விட்டு நகரலை. ஏன்னா இங்கே தான் அவரோட பையனோட சத்தம் கேட்டிருக்கு. அவ்வளோ பெரிய பீச்சில் எங்கேயுமே இல்லாத சத்தம் இங்கே கேட்டிருக்குன்னா அவன் பையன் இங்கே தானே இருந்தாகணும். அப்போ அப்பா பாசம், என்ன சத்தம் கேட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே தான் இருந்திருக்கிறாருங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குதுங்க. சரியான மழை, சரியான இடி மின்னலோட மழை பெஞ்சிருக்குதுங்க. இப்போ இன்னும் அவருக்கு பயம் அதிகமாகுது. ஏன்னா அந்த பீச்சை நான் சொன்னேன் இல்லையா, அது ஒரு ஹாண்டட் பிளேஸை பற்றி நம்ம பேசும்போது நமக்கு பேசும்போதே சிலருக்குலாம் பயமாக இருக்கும், அது ஒரு ஹாண்டட் பிளேஸ்னு. அந்த ஹாண்டட் பிளேஸில் இருக்கிறவருக்கு, அதுவும் இந்த மாதிரி பையனை தொலைச்ச ஒரு அப்பாவுக்கு, அந்த இடத்துல இவ்வளோ அமானுஷ்யத்தையும் பார்த்துட்டு இருக்கவருக்கு எப்படி இருக்கும்? அந்த நேரத்தில் மழை பெஞ்சா எப்படி இருக்கும் அவருக்கு? அதை மீறியும் பிரிட்டோ விக்டரை தேடிக்கிட்டே இருக்கிறாரு அப்பா பாசத்தில். இப்போ அந்த லேடியோட வாய்ஸு அப்படியே ஜென்ஸோட வாய்ஸாக மாறி ஒரு மாதிரி அமானுஷ்யமான குரல்ல அழுதுட்டு இருந்த வாய்ஸ் வந்து சிரிக்கிறாங்க. யாரோ ஒரு மேல், ஒரு ஆம்பளை சிரிக்கிறான், ஆணவமா சிரிக்கிறான், ஒரு மாதிரி ரொம்ப கொடூரமா இருக்கு. அந்த சத்தத்தை கேட்டாலே ஒரு மாதிரி பயமா இருக்கு, அந்த மாதிரி ஒரு சிரிப்பு. இப்ப இவர் அறியாமலே பயந்து அந்த இடத்த விட்டு வெளியே ஓடி வந்து பீச்சுக்கிட்ட வந்துடுறாருங்க. பீச்சுக்கிட்ட வந்தவருக்கு இவங்க தம்பி, அதாவது ஆலிவரும் அந்த போலீஸ்காரரும் எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்திருக்கிறாரு. தேடிட்டு இருக்கும்போது இவர் உள்ள இருந்தார் இல்லையா, இப்ப உள்ள இருந்தா பயந்து ஓடி வந்திருக்கிறாரு வெளியே. அந்த இடத்துல இருந்தே யாருனே தெரியாத ஒரு மனிதர், முகம் தெரியல, அவ்வளோ இருட்டங்க, இவர்கிட்ட டார்ச்சும் கிடையாது, ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு வெளியே. இப்போ பிரிட்டோ கூப்பிடுறாரு, ஏங்க சார் இந்த பக்கம் ஒரு பையன் வந்தான் பாத்தீங்களா சார், 10 வயசு பையன் சார், சின்ன பையன் சார்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பின்னாடி ஓடுறாரு. சார் நீங்க பாத்தீங்களா சார், சார் உங்களை தான் சார், உங்களை தான் சார் சொல்லி பின்னாடி ஓடிட்டு இருக்கும்போது அவன் நடந்து போயிட்டு இருந்தவர் மாயமா மறைஞ்சிட்டாராங்க. முன்னாடி கண்ணு முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தவர் மாயமா மறைஞ்சிருக்கிறாரு. இப்பதான் பிரிட்டோக்கு ஒரு விஷயம் புரிய வருது. இத்தனை நாள் வரைக்கும் நம்ம கேட்டது கட்டுக்கதை இல்லை, இந்த பீச் வந்து இதுக்கு முன்னாடி சுடுகாடாக இருந்திருக்கு, இங்கே வந்து ஏகப்பட்ட பிணங்களை எரிச்சிருக்கிறாங்க, அதனால தான் இந்த மணல் வந்து ஒரு மாதிரி பிளாக் ஆகிருக்கு. இப்போ போலீஸ் சொன்னதும் வந்து கற்பனை கதை கிடையாது, அவர் சொல்கிறது எல்லாமே உண்மை, 6 மணிக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாதுங்கிறத உணர்றாரு.
இப்போ உணர்ந்தவர் வேற வழியும் தெரில, பையனை விட்டுட்டோமேங்கிற ஒரு ஏக்கமும் இருக்குது. அதே நேரத்தில் இவரோட உயிரை காப்பாற்றணுங்கிற, ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிற இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க இல்லையா, அதான் இவங்களோட இருக்கிற இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க, இவரோட தம்பி, இவங்களை நம்பி உள்ளே வந்த ஒரு போலீஸ்காரர். ஸோ கூட வந்தவங்களுக்கு அலர்ட் பண்ணணும். இவர் ஃபோன் எடுத்து பார்த்தா சுத்தமாக டவர் கிடையாது. அப்போ வரைக்கும் டவர் இருந்திருக்கு, இப்போ டவரே இல்லை, சுத்தமாக டவர் இல்லை. ஃபோனில் சார்ஜும் கம்மியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாருங்க. முதல்ல நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த மலையில் ஏன் நடக்கிறாருன்னா ஓடாமல், அந்த பையன் வந்து அப்படியாச்சும் கிடச்சிருவானா, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்மளோட பையன் இருக்க மாட்டானாங்கிற ஒரு ஏக்கத்தில் நடந்துக்கிட்டே கத்திக்கிட்டே போனவருக்கு இவருக்கு பின்னாடி யாரோ ஒரு 4 பேர், அதாவது யாரோ நடந்து வர மாதிரி பயங்கரமாக சத்தம் கேட்டிருக்குதுங்க. என்னடா அது, நம்ம மட்டும்தான் இருந்தோம், ஒருத்தன் நடந்து போனால் அவனும் மறைஞ்சிட்டான், இவருக்கு நல்லா தெரியுது இந்த பீச் வந்து ஒரு அமானுஷ்யமான பீச் தான் சொல்லிட்டு. ஒருவேளை இவரோட தம்பி அந்த போலீஸ்காரரும் இல்லை இன்னொரு போலீஸ்காரர் ரைடு போறேன்னாரு, வெளியே ரவுண்ட்ஸ் போறேன்னாரு, அவரா இருக்குமோன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா யாருன்னே தெரியலையாங்க. ஒரு மாதிரி பிளாக்கா, அதான் சொல்றேன்ல, அங்கே முகம்லாம் தெரியல, அவங்க யாருன்னு தெரியல. ஒரு 4 பேர் விகாரமா ஆல்ரெடி இறந்து போன ஒரு சடலம் மாதிரி இருக்கான் உடம்பு, நடந்து வந்துகிட்டு இருக்காங்களாம் இவரை நோக்கி பின்னாடி மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கிறாங்களாம். ஏதோ இப்போ ஒரு சத்தம் வேற இவருக்கு கேட்குது, ஒரு மாதிரி அனீசியா இருக்கு. அந்த சத்தத்தை கேட்க கேட்க இவருக்கு இவரை அறியாமலே ஒரு மாதிரி கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. மழை வேற செம்ம ஜில்லுன்னு இருக்கு, கிளைமேட் எப்படி இருக்கும் அந்த பீச்சில். அதோட 4 பேர் வேற நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. வேகமா திரும்பி எந்த பக்கம் நடந்து போனாரோ இப்போ ஓட ஆரம்பிக்கிறாருங்க. ஓட ஆரம்பிச்சவர் ஒரு செகண்ட் நிற்கிறாரு. ஏன்னா அவருக்கு பின்னாடி நடந்து வந்த அந்த 4 பேர் இப்போ அவருக்கு முன்னாடி நடந்து வரானுங்க. ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல நடந்து வந்துட்டு இருக்கிறானுங்க இவரை நோக்கி. இப்போ இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையாங்க. ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆகி நின்ட்டாரு பிரிட்டோ. அலையே வராத பீச்சில் எங்கிருந்து இவ்வளோ பெரிய அலை வந்துச்சுன்னு தெரியல. இவரோ ஒரு மாதிரி வந்து அடிச்சுட்டு போயிருக்குதுங்க. அந்த அலை வந்து இவர் மேலே விழுந்த வரைக்கும் தான் இவருக்கு ஞாபகம் இருக்கு. அப்படியே மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறார். இப்போ அப்படியே அந்த பக்கம் ஆலிவர், அதாவது பிரிட்டோவோட தம்பி, அவர் கூட இருக்கிற போலீஸ்காரர் 2 பேரும் நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ்காரர் வந்து இப்பயும் சொல்றாரு இந்த பீச்சை பத்தி. சார் உங்களுக்கு சொன்னா புரியுதா இல்லையான்னு தெரில, நிறைய அமானுஷ்யங்கள்லாம் நடக்குது சார் இங்கே. இங்கே வந்து நிறைய பிணங்கள்லாம் வந்து கரை ஒதுங்கும். அந்த பிணங்கள்லாம் நாக்கு வந்து வெளியே நீட்டி இருக்கும். நாக்கை நீட்டிக்கிட்டு ஒரு மாதிரி கொடூரமாக இறந்து போன ஒரு சடலம் தான் எங்களுக்கு கிடைக்கும். அதுவுமே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு தான் ஒவ்வொரு பாடியுமே மீட்கிறோம். இல்லை அதுவாக எப்போ கிடைக்குதோ அப்போ தான் எங்களுக்கு இது பண்ணுறோம். நாங்கள் தேடாத ஆட்களே கிடையாது. போலீஸ் ஃபோர்ஸும் சரி, இந்த கடற்கரையில் இருக்கிற ஃபோர்ஸ் இருப்பாங்க இல்லையா, உள்ள நேவியை வச்சுமே தேடி இருக்கிறாங்க. நேவி ஃபோர்ஸ் இருப்பாங்க இல்லையா போலீஸ்லேயே, அவங்கள வச்சுமே தேடி பார்த்துருக்குறாங்க. இந்த அலையில் மாட்டின, அதாவது ஒரு அலை வந்து தூக்கிட்டு போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் இது நாள் வரைக்கும் நேரில் பார்த்ததில்ல. ஆனால் அந்த அலையில் சிக்கினவங்க யாரோட உடம்புமே எங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைச்சதில்ல.
நேவி ஃபோர்ஸ் வச்சு நாங்கள் கடல் முழுக்க தேடி இருக்கிறோம், எப்பயுமே கிடைக்காது. அதுவாக என்னைக்கு ஒதுங்குதோ கரை ஒதுங்கும், சில நேரம் அந்த புதர்லேயே கிடக்கும். எங்களுக்கு இதெல்லாம் வந்து நம்புகிறோம் நம்பலைங்கிறத தாண்டிலும் இது ஒரு மிஸ்ட்ரியாகவே இருக்குது. அதனால தான் நாங்கள் இதை வந்து நாங்கள் ஒரு ஹாரராகவே சொல்லி எல்லாரையுமே வந்து அலர்ட் பண்ணி வெளியே அனுப்புகிறோம். மேபி இந்த பகையை தீர்க்கிறதுக்கு வரவங்க இல்லை இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களாம் வந்து இந்த மாதிரி இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் யாரையுமே 6 மணிக்கு மேலே அலோவ் பண்ணுறதில்லன்னு சொல்லி சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கிறாருங்க. இப்போ அந்த விக்டரோட மாமா இருக்கார் இல்லையா, ஆலிவர், அவர் வந்து சொல்கிறாரு, சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லலை, இல்லை அதை நாங்கள் ஆட்சேபனை, அதாவது அதை வந்து நாங்கள் இல்லைன்னு சொல்லி மறுக்கலை. ஆனால் காணாமல் போனது எங்கள் வீட்டு பையன். ஸோ நாங்கள் அவன் கிடைக்கிற வரைக்கும் எங்களால் போக முடியாது சார்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பாடி கிடக்குதுங்க. அந்த கடற்கரையில் பாடி கிடக்குது. அந்த பாடியை பார்த்த உடனேயுமே ஆலிவருக்கு ஒரு ஏதோ ஒன்று மைண்டில் பட்டிருக்குதுங்க. சார் அங்கே ஏதோ ஒரு பையனோட பாடி கிடக்கு சார், வாங்க சார்னு சொல்லிட்டு வேகமா ஓடி இருக்கிறாரு. இந்த போலீஸ்காரரும் பின்னாடியே ஓடி போய் பார்த்தா அது விக்டரோட பாடி. அதாவது அந்த விக்டர் காணா போன பையனோட பாடி அங்கே கிடக்குது கடற்கரை ஓரத்தில். செம்ம ஜில்லுன்னு இருக்கு. இந்த இறந்து போனவங்களோட உடம்புலாம் செம்ம ஜில்லுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. சார் தொடாதீங்க சார், இப்போ போலீஸ்காரர் சொல்றாரு, தொடாதீங்க சார், அந்த பையன் இறந்துட்டான்னு நினைக்கிறேன், கையெடுங்க சார். என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, மூச்சு இருக்கு சார், மழை பெய்யுதுல, இவ்வளோ நேரம் மழையில வந்து அவன் கிடந்திருக்கிறான், அவ்வளோ ஏங்க அவ்வளோ ஜில்லுன்னு மழை பெய்யுது அந்த கடற்கரை ஓரத்தில், அந்த பையன் அவ்வளோ நேரம் அங்கே எவ்வளோ நேரம் மயக்கம் போட்டுருக்கிறாங்கிறது இவங்களுக்கே தெரியும், 2 மணி நேரத்துக்கிட்ட. அப்போது அவனோட உடம்பு கண்டிஷன் ஜில்லுன்னு தான் இருக்கும், மூச்சு விட்றான். ஸோ அவனை ரிவைவ் பண்ணிட்டாங்க. இப்போ விக்டர் கிடைச்சிட்டான், எல்லாமே நார்மல் தான், அவனை எப்படியும் காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து எடுக்கும்போது இந்த வீட்டில் போய் விட்டு வர சொன்னாங்க இல்லையா, ஜான்னு ஒருத்தர், அவங்க வீட்டாளுங்கெல்லாம் போய் விட்டு வர சொன்னாங்க இல்லையா, அவர் உள்ளே வந்துடுறாருங்க. அவர் வந்தோடனே அந்த பையனை வந்து அவர்கிட்ட கையில் கொடுத்துட்டு, நீ கொண்டு போய் அவனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிரு, அது மாதிரி வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஃபோன் போட்டு சொல்லிடு, நான் போய் பிரிட்டோவை கூட்டு வந்துடுறேன், பிரிட்டோ எங்கே இருக்கான்னு தெரியல, இவர் வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாரு, பையன் கிடச்சிட்டா எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு பிரிட்டோவுக்கு ஃபோன் போட்டு பார்த்துருக்கிறாரு ஆலிவர். ஆனால் பிரிட்டோவோட ஃபோன் வந்து not reachable இருந்திருக்குதுங்க. இப்போ ஆலிவருக்கு ஒரு மாதிரி பயத்தை கிளப்பி இருக்குது. சார் அவனோட ஃபோன் வந்து இந்த மாதிரி நாட் ரீச்சபிளில் இருக்குது சார். சார் என்ன சார் நீங்கள், அதுக்கு தான் சார் எல்லாரும் ஒன்று மண்ணா இருக்கணும்னு சொல்கிறது, அவர் என்னமோ பெரியவர் மாதிரி தனியாக போய் தேடிட்டு இருக்காரு, சரி வாங்க போய் தேடுவோம்னு சொல்லிட்டு இப்போ பிரிட்டோவை தேடி மறுபடியும் அந்த போலீஸ்காரரும் அவரோட தம்பி ஆலிவரும் மறுபடியும் அந்த பீச்சுக்குள்ளே போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு காம நேரமாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கிடைக்கவே இல்லையாங்க, பிரிட்டோ கிடைக்கவே இல்லை. இவருக்கு ரொம்ப பயமா இருக்குது, ஐயோ அவரோட பையனை காணும்னு சொல்லிட்டு தேட வந்தோம், அவன் கிடச்சிட்டான், இப்போ என்னடானா இவர் காணாமல் போயிட்டாரு, என்ன பண்றேனே தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ அப்படியே அங்கிட்டு பிரிட்டோ வந்து கண்ணு முழிக்கிறாருங்க. எவ்வளோ நேரம் அவர் மயக்கத்தில் இருந்தாருங்கிறது அவர் தெரியல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் சொல்றாங்க கதையை சொன்னவங்க. அவர் கண்முழிச்சு பார்க்கும்போது அவருக்கு பக்கத்தில் யாரோ ஒருத்தர் படுத்திருக்கிறாரு, குப்புறப்படுத்திருக்கிறாரு, முகம் மேலே தெரியல, குப்புறப்படுத்திருக்கிறாரு. ஸோ இவர் எந்திரிச்சவர் அதே பீச்சில் தான் கிடக்கிறாரு, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் இருக்கிறவரோட பாடியை திருப்பி பார்க்குறாரு, ரொம்ப நேரமாக எழுப்பி எழுப்பி பார்க்குறாரு. சார் யார் சார் நீங்கள், சார் சார்னு சொல்லி எழுப்புறாரு. அவர் ஒரு இதுவுமே இல்லை.
ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. இப்போ அந்த பாடியை திருப்பி போட்டால் போலீஸ்காரர் சொன்னார் இல்லையா, இந்த பாடிலாம் அப்பப்போ கரை ஒதுங்கும், அது நாக்குலாம் வெளியே நீட்டி ஒரு மாதிரி கொடூரமாக செத்து போயிருக்கும், எதையோ பார்த்து பயந்த மாதிரி கண்ணுலாம் திறந்துலாம் கிடக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஒரு பாடி பிரிட்டோக்கு பக்கத்தில் கண்ணுலாம் பிதுங்கி நாக்குலாம் வெளியே வந்து ஒரு மாதிரி கொடூரமாக இறந்து போய் கிடக்குதுங்க. சதஞ்சிருக்கு, பாடியில் பாதி பார்ட் இல்லை, ஒரு மாதிரி அரிச்சிருக்கு, எலும்புலாம் தெரியுதான் உள்ள. அந்த அளவுக்கு கொடூரமாக இருந்திருக்குது. பாசிலாம் ஒரு மாதிரி படர்ந்து கடல்லேருந்து வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்குது. பார்க்கவே கொடூரமாக இருக்குது. இதை பார்த்து பயந்த பிரிட்டோ என்ன பண்ணுறாருன்னா அங்கேருந்து எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாருங்க. நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பின்னாடி ஒரு சத்தம், என்னடா அதுன்னு சொல்லி திரும்பி பார்த்தா இறந்து கிடந்தார் இல்லையா, அந்த கண்ணுலாம் பிதுங்கி நாக்கெல்லாம் வெளியே வந்து அவன் எந்திரிச்சு நடக்கிறானா. எந்திரிக்க முடியாம எந்திரிக்குதான் அந்த ஆத்மா. எந்திரிச்சு இவர்கிட்ட வர்றதுக்கு மெதுவாக வந்துட்டு இருக்குதாங்க நடந்து. இதை பார்த்த பிரிட்டோக்கு ஒரு மாதிரி கொலை நடுங்கி போய் ஓட ஆரம்பிச்சிருக்கிறார் அந்த இடத்த விட்டு. ஓட ஆரம்பிச்சவருக்கு மறுபடியும் முன்னாடி வந்த மாதிரியே, அதாவது முன்னாடி 4 பேர் நடந்து வந்தானுங்க இல்லையா, பின்னாடி வந்தவனுங்களே, அதே மாதிரி இதே மாதிரி ஒரு உருவம் முன்னாடி நடந்து வருதான். சைடில் பார்த்தா அங்கே ஒரு ஆத்மா இருக்குது, அந்த 4 பேர் நடந்து வந்தாங்க இல்லையா அந்த ஆத்மா. இப்போ அவருக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குதான். இவருக்கு ஓடணும்னு தோணுச்சுன்னா இவர் பீச்சுக்குள்ள மட்டும்தான் ஓடியாகணும். மூணு பக்கமுமே வந்து ஆத்மாக்கள் சூழ்ந்து இருக்கிற மாதிரி அவருக்கு விஷுவல் வந்திருக்குதுங்க பிரிட்டோக்கு. இது பத்தா குறைக்கு அந்த அழுகிற சத்தம், அந்த ஃபீமேலோட அழுகிற சத்தமும் கேட்டிருக்கு. யாரோ ஒருத்தர் மிரட்டுற மாதிரி, அதான் அந்த ஒரு மாதிரி தோரணையாக சிரிக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா மேல், அந்த மாதிரி ஒரு சத்தமும் அமானுஷமாக கேட்டிருக்கு. தலையே வெடிச்சு என்னடா பண்றதுன்னு தெரியாம ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டு இருந்திருக்கிறாருங்க. ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல பிரிட்டோவோட தம்பி ஆலிவரும் கூட அந்த போலீஸ்காரரும் பிரிட்டோவை ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. இவர் நின்றுட்டு இருக்க இடத்த பார்த்துடுறாங்க. ஆனால் இவரை சுத்தி யாருமே அவங்க கண்ணுக்கு தெரியல. இங்க நடக்கிற அமானுஷ்யம் பிரிட்டோக்கு மட்டும்தான் நடக்குதே ஒழிய அங்க நின்று பார்க்குற ஆலிவருக்கும் அந்த போலீஸ்காரருக்கும் தெரியல. எதனால அவன் ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறாங்கிறதும் தெரியல. இவங்க கத்திக்கிட்டே ஓடுறாங்க, விக்டர் கிடைச்சிட்டான் பிரிட்டோ, விக்டர் கிடைச்சிட்டான் பிரிட்டோ, நீ வா, ஓடி வா, இங்க வா, அங்க நிக்காத வா, இங்க ஏதோ இருக்கு, எங்களுக்குமே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, நீ வா வான்னு சொல்லிட்டு உங்க தம்பி கத்திக்கிட்டே போகும்போது பிரிட்டோ அதே இடத்துல ஆணி அடிச்ச மாதிரி ஒரு மாதிரி எதையோ பார்த்து பயந்த மாதிரி நின்றுகிட்டு இருந்திருக்கிறாருங்க. இதை கவனிச்சுக்கிட்டு தான் இந்த போலீஸ்காரரும் அவங்க தம்பியும் ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஓடி வந்துட்டு இருக்கும்போது எங்கிருந்து அவ்வளோ பெரிய அலை வந்துச்சுன்னு தெரியலையாங்க. பிரிட்டோவை அவங்க தம்பி ஆலிவர் கண்ணு முன்னாடியே, அந்த போலீஸ்காரர் கண்ணு முன்னாடியே அந்த அலை அடிச்சுக்கிட்டு கடலுக்குள்ளே இழுத்துட்டு போயிருச்சாங்க. இப்போ ஆலிவர் அந்த கடலுக்குள்ள ஓடுறாரு. ஒரு லிமிட் அளவுக்கு மேலே ஓடுறாரு. ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல உள்ள ஓடிட்டாரு. இவரும் எங்க செத்துட்டாருன்னா இவர் தான் பதில் சொல்லி ஆகணும் இல்லையா, போலீஸ்காரர் தான் பதில் சொல்லி ஆகணுங்கிற பட்சத்தில் அந்த போலீஸ்காரர் வந்து ஆலிவரை இழுத்துட்டு வந்துட்டாருங்க அந்த பீச்சில் இருந்து வெளியே. இழுத்துட்டு வந்ததுக்கப்புறமா நேவிக்கு வந்து அந்த உள்ளே இருக்கிற நேவி ஃபோர்ஸுக்கு ஃபோன் பண்ணி வெளியே அந்த ரவுண்ட்ஸுக்கு போனார் இல்லையா, அவருமே வந்துடுறாரு. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறமா அவங்களுக்கு ஃபோன் போட்டு அவங்க தேடாத இடமே கிடையாதாங்க அந்த கடலில். அப்போ தான் உள்ளே போயிருக்கிறாரு. அங்கனக்குள்ளே ஃபுல்லாக தேடி இருக்கிறாங்க. பிரிட்டோவோட பாடி கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஸோ விக்டரை காப்பாற்றிட்டாங்க, பிரிட்டோ பிரிட்டோ, அதாவது விக்டரோட அப்பா பிரிட்டோ. இது புனைப்பெயர் தான் நான் சொன்னது. விக்டருங்கிறது தான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்க பேர், அந்த சிறுவனோட பேர், 10 வயசு பையனோட பேர். ஸோ நான் ஆன்லைனில் படித்தது, அதாவது மற்ற யூடியூபர் சொன்னது, எல்லாருமே சொல்கிற கதை இதுதாங்க. அந்த கதையை நான் என்னோட நரேஷனில் என்னோட ஸ்டைலில் நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இந்த கதையில் எனக்கு என்ன டவுட்டுனா, இந்த டவுட்டு நான் வேறு யூடியூபர்ஸ்லாம் பார்த்தேன், அவங்களாம் வந்து இதை பற்றி பேசியிருக்காங்களே ஒழிய அவங்களுக்குலாம் இந்த டவுட் வந்துச்சா என்னன்னு தெரில. எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. என்னென்னா, இப்போ பிரிட்டோங்கிறவர் விக்டரோட அப்பா, அந்த 10 வயசு பையனோட அப்பா தான் பிரிட்டோ. அவருக்கு தான் இந்த பீச்சில் வந்து இவ்வளோ அமானுஷ்யம் நடந்திருக்கதா அந்த கதையில் சொல்லப்படுது. அப்போது ஆலிவருக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? ஏன்னா அவங்க கண்ணு முன்னாடி அவரை அடித்து பீச்சில் இழுத்துட்டு போயிருச்சு, அவர் இறந்துட்டாரு, அவரோட பாடி கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கதை, அந்த பிரிட்டோங்கிறவர் அவங்க பையனை தேடி போகும்போது ஒரு இடத்துக்குள்ளே அழுகிற குரல், இந்த சிரிக்கிற குரல், அப்புறம் அவங்க பையனை அவங்கள கூப்பிட்ட மாதிரி முன்னாடி 4 பேர் போனாங்க, சைடில் ஒருத்தன் வந்தான், கீழே படுத்திருந்தான், நாக்கு பிதுங்கி இருந்துச்சு. இதெல்லாம் யார் ஆலிவர்கிட்டையும், அதாவது அந்த விக்டரோட மாமா கிட்டையும் அந்த போலீஸ்கிட்டையும் சொல்லியிருப்பாங்க? அவங்களுக்கு எப்படி இது தெரியும்? ஏன்னா அவங்க சொன்னது தான், அவங்க சொல்லியிருந்தா தான் இது கதை இல்லையா? எனக்கு இந்த ஒரு டவுட் இருந்துச்சுங்க. இதுதான் என்னால் ஏற்றுக்க முடியலை. மேபி இப்போ பிரிட்டோ தனியாக போகாமல் ஆலிவரும் அவரோட தம்பியும் அவர் கூட போயிருந்தாருன்னா அவர் சொல்கிறதுல ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா கூட இருந்து பார்த்தவங்க சொல்கிறாங்க, நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இதில் எனக்கு உடன்பாடு இல்லைங்க. அதுக்குன்னு அது ஹாண்டட் பீச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்ல வரல. ஏன்னா அங்கே என்ன நடக்குதுங்கிறது அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. மேபி அந்த போலீஸ்கார் சொன்ன மாதிரி இந்த ராபரிஸும் கிரிமினல்ஸும் க்ரைம் நடக்கிறதுக்கு ஒரு ஸ்பாட்டாக அதை யூஸ் பண்ணுறதுக்காக கிளப்பி விட்ட ஒரு புரணியாக கூட இருக்கலாம் இல்லையா? அது நமக்கு தெரியாது. என்னோட கருத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரி என்னோட நரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. அடுத்ததாக இதை விட சுவாரஸ்யமான ஒரு ஸ்டோரியில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. பாய்.
ம். பேசு, வாய்ஸ் செக் பண்ணிக்கலாம்.
Hello hello, check check check, mic check 1 2 3. Dumas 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 beach.
அத நீ தான் சொல்லணும்.
அதைத்தான் சொல்கிறாங்க, நான் அவங்க சொல்கிறதான் சொல்ல முடியும். என்ன
ஏன் சிரிக்கிறாங்கன்ட்டு அவங்க கிட்ட கேட்டா அவங்களுக்கு என்ன தெரியும்?
எவனாச்சும் போதையை போட்டு சிரிச்சிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் உள்ளே உட்காந்து ஓரமாக இல்லையா? அவனே சிரிச்சுட்டு அவன் விகாரமாக சிரிக்கிறது வெளியே வந்து எக்கோ அடிச்சு கேட்டோன்னே எல்லாம் பயந்துட்டு ஐயோ பேய் பேசக்கூடாதுப்பா, டுமாஸ் இங்கே வந்துட போகுது, தமாசாகி போகும் அப்புறம். ஏண்டா டுமாசையே தமாசா பேசுறியா, உன்னை வந்துட போகிறாங்க. என்ன
சும்மாவே நெறைய தெரிஞ்சுகிட்டு இருக்கு.
போதும், உள்ளூருக்குள்ளேயே இருப்போம். என்ன தேவையில்லாமல் எதனா ஒரு கதையை கிளப்பி விட்டு பீதியை கிளப்பி விட்டுறாங்க. நாடு தாண்டி நாடு, இப்போ என்னது, ஆமாம் நாடு தாண்டியே நாடு போயிட்டு மாநிலம் விட்டு மாநிலம் போனால் என்ன, அமாரா தேசமா.
ஆ.
அங்கே அந்த ரைடு வருவாங்க இல்லையா, ரைடா அதுதான்ப்பா ரோந்துக்கு பேர் என்னது, விக்டரோட மாமா பேர், அதாவது விக்டர்
ஆலிவரா?
ஆலிவர். டெவில்ஸ் கிச்சனில் நிறையா ஷோ. ஏன்டா பதறனப்ப? டெவில்ஸ் கிச்சனில் இதுங்கிறான்பா. ஏன் அமைதியாக இரு. இது என்னதுப்பா? இது என்னது?
டேய் டெவில்ஸ் கிங் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
ஆ ஆன் பண்ணிட்டியா?
ஆனா சீக்கிரம் லைட் எல்லாம் வச்சு முடிச்சாச்சு.
இரு இரு இருப்பா இருப்பா, இருங்க இருங்க வரேன். அதாவது டெவில்ஸ் கிங் வந்து முதல்ல ஃபாதர் கிங்காக இருப்பார். அப்புறமா தான் அவரை வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் வரைஞ்சி அவரை சாட்டிஸ்ஃபை பண்ணி அவரை உட்கார வச்சிட்டோன்னா அவர் கூட அமைதியாக உட்காந்துப்பார், இல்லை வெளியே போயிடுவார். அவர் உத்தரவு கொடுத்தா தான் இங்கே வீடியோவே எடுக்க முடியும். புரியுதா? ஐயா அப்பா வீடியோ எடுக்கவா? ஆ கதை சொல்லவா? நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்க்குறீங்களா? இந்தாங்க போங்க பாரு. ஆ அதுதான் உத்தரவு கொடுத்துட்டாரா? போங்க போங்க. ஆ ஆ பார்த்து போயா?
பார்த்து போன்னு சொல்லுவியா?
ம் உட்காந்துக்கோ. ஆ கீழே விழுந்துருவேன்னு சொல்லு.
கீழே விழுந்துருவ சொல்லு.
நீ சொல்லி கொடுக்கக்கூடாது, உனக்கு என்ன சொல்லணுங்கிறத நான் சொல்லணும். புரியுதா? என்னையா எல்லாருமே ஆ உச்சா போறியா?
உச்சா போய்க்கிறியா? சரி வா.
சரி போ. மூஞ்சி ஒரு மாதிரி இருந்தோடனே முறைக்கிறான் போலாம். சரி ஓகே போலாமா? அமைதியாக இருங்க எல்லாம், இடத்த காலி பண்ணுங்க எல்லாம்.
ம் தோ உட்காரு.
உட்காருங்கம்மா, இடத்த காலி பண்ணுங்கன்னா உட்காருங்கம்மா.
ஆ தோ வந்துட்டேம்மா.
சரி உட்காருங்க, அமைதியாக இருக்கணும் சரியா? போலாமா? வீக்கெண்டில் குழந்தைங்க குட்டிங்க, ஐயோ
குழந்தைங்க குட்டிங்க.
குட்டிங்கப்பா, ஃபேமிலியோடு போயிட்டு வீக்கெண்டில் அங்கெல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்களாங்க.
ஆ ஆ.
அதாவது காலையில் போனாங்கன்னா நம்ம சோறுலாம் கட்டிட்டு போயிடுவாங்களாம். ஐ மீன் டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போயிடுவாங்கப்பா. சரி ஆம்.